பிசிஓடியோட எக்ஸாக்ட் காரணம் என்னன்னு தெரியாது. ஆனால் pcod வந்து ஃபெமிலியலாக கூட வரலாம். அதாவது ஒரு பெண்ணோட அம்மாவுக்கோ இல்லை அக்காவுக்கோ பிசிஓ இருக்கிறப்ப அது அவங்களுக்கும் அது வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ப்ரொலாங்டாக ரொம்ப நாளாக அதிகப்படியான ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருந்துட்டு இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த கார்டிசால் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து அப்நார்மலாக சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால் அவங்க உடம்புல வந்து இந்த இன்ஃப்ளமேஷன் அதிகமாயிட்டு அதனால கூட pcod வந்து வரும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸோட லைஃப் ஸ்டைல்ஸ், அதாவது அவங்க சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து ரொம்ப பிளாஸ்டிக்கில் பேக்கேஜ் பண்ண ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து sugary drinks, soda, can juice, process பண்ண மீட்டு, இதெல்லாமே அதிகமாக அவங்க உணவுகளை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால கூட நம்மளுக்கு பிசிஓஎஸ் வர வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் குறைவான தூக்கம் இருக்கிறதுனாலையும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்ஸ், எந்த ஒரு ரெகுலராக டெய்லி ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னாலையும் வந்து pcod வருது. ஸோ நார்மலாக வந்து பெண்களோட ஓவரியில் ரெண்டு வகையான ஹார்மோன்கள் வந்து சுரக்குது. ஈஸ்ட்ரோஜனும் சுரக்கும், மிக குறைவான அளவில் ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு செக்ஸ் ஹார்மோன் சுரக்குது. ஆனால் இந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள், லைஃப் ஸ்டைல்னால என்ன ஆகும்னா அந்த ஹார்மோனோட பேலன்ஸ் வந்து மாறிடும். ஸோ அப்போ அந்த ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் அதிகப்படியாக சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால அவங்களோட கருமுட்டைகள் வந்து மெச்சூர் ஆகாமல் சின்ன சின்னதாக ஒரு நீர்க்கட்டிகளாகவே அந்த சினைப்பையில் ஃபார்ம் ஆயிரும். ஸோ இதுவும் ஒரு பிசிஓக்கு ஒரு காரணமாக இருக்கும்.